நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான Jersey சினை மாடுங்க. மூன்றாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடோட பால் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறுலேருந்து பதினேழு லிட்டர் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு சாதுவான மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறாங்க. மற்ற தகவல்களுக்கு மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம். விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.